தாய்லாந்த் மற்றும் மியான்மரில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலநடுக்கம். கட்டிடங்கள் 7.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தால் இடிந்து விழுந்தன. வெள்ளிக்கிழமை தாய்லாந்து மற்றும் மியான்மர் முழுவதும் 7.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. மியான்மரில் இராணுவ அரசாங்கம் நேபிடா மற்றும் மண்டலே உட்பட 6 பிராந்தியங்களில் அவசரகால நிலையை அறிவித்துள்ளது. ஆனால் நீடித்த உள்நாட்டு மோதலால் நாடு பிளவுபட்டுள்ளதால் பாதிக்கப்பட்ட பல பகுதிகளுக்கு உதவி விநியோகம் நிச்சயமற்றதாகவே உள்ளது. நிறுத்தப்பட்ட படை வரிசைகள் மண்டலே, சாகெங் மற்றும் மேற்கு ஷான் மாநிலத்தை அடைவதை கடினமாக்குவதாக செஞ்சிலுவைச் சங்கம் தெரிவித்துள்ளது. சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட ஒரு வியத்தகு வீடியோ சதுகாக் சந்தைக்கு அருகிலுள்ள ஒரு உயரமான கட்டிடம் இடிந்து விழுந்த தருணத்தையும், மீட்புப் பணியாளர்கள் அலறி ஓடிய போது வானத்தில் ஈரமான தூள் தூளை அனுப்பிய தருணத்தையும் படம் பிடித்தது. மேலும் சேதம் ஏற்படும் என எதிர்பார்த்து பாங்காக்கில் உள்ள அதிகாரிகள் குடியிருப்பாளர்களை வெளியே இருக்குமாறு அறிவுறுத்தினர். அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் மற்றும் ஜெர்மனியில் உள்ள GFZ புவி அறிவியல் மையம் 10 கிலோமீட்டர் 6.2 மைல் வரை சேதம் ஏற்பட்டதாக தெரிவித்தன. மத்திய பாங்காக்கை ஒரு நிலையற்ற நிலைக்கு கொண்டு வந்த நிலநடுக்கம். அருகிலுள்ள தெருக்களில் கார்கள் மோதியதால் சைரன்கள் நகரம் முழுவதும் எதிரொலித்தன. விரைவு போக்குவரத்து மற்றும் உயர்த்தப்பட்ட சுரங்கப்பாதைகள் உள்ளிட்ட பொது போக்குவரத்து அமைப்புகள் தற்காலிகமாக மூடப்பட்டன. அமெரிக்க புவியியல் ஆய்வு நிறுவனம் பாங்காக்கின் 17 மில்லியன் குடியிருப்பாளர்களுக்கு அவசர மீட்பு முயற்சிகளை அனுப்புவதற்காக பேரழிவு பகுதியாக நியமித்துள்ளது. அவர்களில் பலர் உயரமான கட்டிடங்களில் வசிக்கின்றனர். இந்த குழப்பம் கட்டிடங்களை ஸ்தம்பிக்க வைத்துள்ளது. பலருக்கு குழப்பம் ஒரு பயங்கரமான முதல் அனுபவமாக இருந்தது. ஸ்காட்லாந்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணி ஃப்ரேசர் மோர்டன் பாங்காக் மாலுக்குள் இருந்த பீதியை விவரிக்கிறார். முதலில் நான் அமைதியாக நடந்தேன். ஆனால் கட்டிடம் மிகவும் பயங்கரமாக குலுங்கத் தொடங்கியதும் கூச்சல், பீதியுடன் தவறான எஸ்கலேட்டரில் மக்கள் ஓடினார்கள். அது வருத்தமளிப்பதாக அவர் கூறினார். சுகும்விட் சாலைக்கு அருகிலுள்ள கட்டிடங்களை காலி செய்த பிறகு ஆயிரக்கணக்கானோர் பெங்கேசரி பூங்காவில் கூடினர். பலர் தங்கள் அன்புக்குரியவர்களை தொடர்பு கொள்ள விரைந்தனர். மற்றவர்கள் பயத்தில் கவனத்தில் நின்றனர். முழு கட்டிடமும் ஈரமாகி கட்டிடம் விழுவதை நான் கண்டேன்.
அது ஒரு பெரிய பயங்கரமாய் இருந்தது என்று மோர்டன் கூறினார். பாங்காக்கில் பணிபுரியும் வழக்கறிஞர் ஃபோனூட் தெராவத் நகரும் விளக்குகளையும் கட்டிடத்தின் சத்தத்தையும் கவனித்தார். என் வாழ்நாளில் இதுபோன்ற ஒரு காட்சியை கண்டதில்லை என்று அவர் 12 படிக்கட்டுகளில் இருந்து தப்பி ஓடிய பிறகு கூறினார். இங்கிலாந்தைச் சேர்ந்த பால் வின்சென்ட் என்ற சுற்றுலா பயணி குழப்பம் ஏற்பட்டபோது சாலையின் அருகிலுள்ள ஒரு பாரில் இருந்தார். அனைவரும் அலறி அடித்து பீதியடைந்து தெருவிற்குள் ஓடினர். இது நிலைமையை மோசமாக்கியது என்று அவர் கூறினார். மண்டலேயில் நிலநடுக்கம் அரசாங்கத்தின் சில பகுதிகளையும் பிற கட்டிடங்களையும் சேதப்படுத்தியது. சாங்கிங் அருகே 90 ஆண்டுகள் பழமையான பாலம் இடிந்து விழுந்தது. மண்டலேயை யாங்கோனுடன் இணைக்கும் சாலையின் ஒரு பகுதி சேதமடைந்தது. நன்றி. ஏஐ ரீஜானா. வேட்டை விடிவி.